Hello friends, Mahanathi serial இனி வரப்போற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. விஜய் இருந்துட்டு பாட்டி கிட்ட பேசிட்டே இருக்காங்க. ஆனா பாட்டி இருந்துட்டு, இங்க பாரு விஜய், என்னை விட்டுட்டு போனேன்னா எனக்கு என்னென்னமோ தோணுதுடா, நீ என்னை விட்டு போகவே போகாத ப்ளீஸ் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இங்க பாருங்க பாட்டி, உன் உங்களை விட்டுட்டு நான் எங்கேயுமே போல, நான் இங்க தான் இருக்கேன், நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லப்பா, நீ இருந்தா எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, நீ போயிட்ட அப்புறம் எனக்கு எல்லாமே எப்படி எப்படியோ தெரியுதுப்பா, யார் யாரோ வராங்க, என்னை கூப்பிடுறாங்கப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுப்பா, ப்ளீஸ்ப்பா என்னை விட்டு போகாத விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு உக்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு ஒரு மாதிரி அழுகுற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, நீங்க நிக்க வேண்டாம், வா வெளியே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிட்டு போயிடுறாங்க. வெளியே கூட்டிட்டு போன உடனே, இங்க பாரு காவேரி, அவ உடம்பு முடியாம இருக்கா, அவ பேசுறதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத காவேரி அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க தாத்தா, எனக்கு கா பாட்டியை பத்தி எனக்கு தெரியாதா, பாட்டி இப்படி இருக்காங்களே நினைச்சுதான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க பேசுறதெல்லாம் நான் மனசுல வச்சுக்க வச்சுக்கல தாத்தா, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, பாட்டி எப்படியாவது சரி பண்ணணும்னு தான் நம்ம பார்க்கணும், அவங்கள ஆஹ் இப்ப இதுல இருந்து எப்படியாவது மீள வைக்கணும்னா நம்ம ஏதாச்சும் பண்ணி ஆகணும், ஏதாச்சும் சாமியார் ஏதாச்சும் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன சொல்ற காவேரி? இல்ல தாத்தா, ஆஹ் பாட்டி ஒரு மாதிரி ஆஹ் எல்லாமே தெரியுது, என்னமோ பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஆஹ் மெடிக்கல் மெடிக்கல் மூலியமா செக் பண்ணி பாத்தீங்க, உங்களுக்கு பிபி ரைஸ் ஆயிருக்கு, அதுக்காக மெடிசனும் கொடுத்தாங்க, அது அதனால எதுவுமே எந்த ப்ராப்ளமும் இல்லை, மெடிக்கல் ரீதியா கண்டிப்பா பா பாட்டிக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, இப்போ நம்ம ஏதாச்சும் க ஜோசியம் இல்ல கனி ஏதாச்சும் பார்த்து பா பார்க்கலாமா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தா இருந்துட்டு என்னம்மா பண்றது என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலம்மா, ஆஹ் இப்போ பாட்டி இருக்கிற நிலைமைய பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா, அவளை நான் இப்படியெல்லாம் பார்த்ததே இல்லை, அவ இப்படி என்கிட்ட பேசுனதும் கிடையாது, என்னவே யாருன்னெல்லாம் கேக்குறா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது காவேரி அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க தாத்தா, நீங்க கவலையே படாதீங்க, கண்டிப்பா பாட்டிக்கு எதுவுமே ஆகாது, நம்ம எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்காங்க, அங்க போயிட்டு நீங்க பாத்துட்டு வரீங்களா, ஆஹ் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்தீங்கன்னா அதுக்கான பரிகாரம் எல்லாத்தையும் நம்ம பண்ணிடலாம் தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தாவும் சரிம்மா அது எந்த இடம்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்லு, விஜயும் நானும் போயிட்டு வந்துடும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு பாட்டி கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு வெளியே வராங்க. அதுக்கப்புறம் சாரதாவும் வெளியே வந்துடுற, அதாவது சாரதா ஆஹ் அதாவது ராதா இருந்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம ராதா இருந்துட்டு, இங்க பாரு விஜய், நீ இல்லைன்னா கண்டிப்பா பாட்டியை சமாளிக்கவே முடியாது, நீ எங்கேயுமே போகாத விஜய், இங்கேயே இருந்துரு, நைட்டு ஃபுல்லா பா அம்மாவை சமாளிக்கவே முடியல, அவங்க ரொம்ப பெணாத்திட்டே இருக்காங்க, என்னைய யாரையோ கூப்பிடுறாங்க, ஆஹ் என்னை யாரோ அடிக்க வராங்க, என்னென்னமோ சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்கு விஜய் அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா, ஆஹ் நீ கூட இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்காங்க, ஆஹ் இங்க பாரு விஜய், நீ எங்கேயுமே போகக்கூடாது, இங்கதான் இருக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரிய ஆஹ் காவேரியை இருந்துட்டு விஜய் பாக்குறாரு. பார்த்த உடனேயே நம்ம காவேரி ஒரு மாதிரியா அழுகுற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க சித்தி, ஒரு கொஞ்ச நாளைக்கு பாட்டியை கொஞ்சம் பத்திரமா பத்திரமா பாத்துக்கோங்க, அதுக்கப்புறம் நான் இங்க வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராதா இருந்துட்டு, இங்க பாருடா விஜய், இந்த நிலைமையில கூட நீ பாட்டி கூட இருக்கவே மாட்டியா? பாட்டிக்கு எதானா ஆயிடுச்சுன்னா கூட வந்து பார்த்துட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு போயிடுவியா விஜய்? ஆஹ் நீ இப்படி இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உன்னை எப்படியெல்லாம் மாத்தி வச்சிருக்காவ, இங்க பாருடி, ஆஹ் என்னோட என்னோட பையனை நீ என்னடி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஆஹ் உங்களோட உங்க போ உங்க பையனை நான் எதுவுமே பண்ண கிடையாது, இங்க பாருங்க விஜய், அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேளுங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க சித்தி, காவேரிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எதுக்காக காவேரி இப்படி எல்லாம் பேசிட்டே இருக்கீங்க, தா பாட்டி என்னடான்னா அப்படி பேசுறாங்க, நீங்களும் காவேரியை கஷ்டப்படுத்துற மாதிரியே பேசுறீங்களே, நீங்க நீங்க பேசுறது ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு சித்தி, இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க விஜய், இந்த நேரத்துல எந்த சண்டையும் வேணாம், பாட்டிக்கு எப்படி சரி பண்றதுன்னு மட்டும் பார்ப்போம். ஆஹ் பாட்டி மெடிக்கல் ரீதியா எந்த ப்ராப்ளமும் இல்லை பாட்டிக்கு, அவங்களுக்கு பிபி ரைஸ் ஆனதுக்கு டேப்லெட்டு மெடிசன்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க, அதுலயே பிபி வந்து சரியா இருக்கணும். ஆனா இவங்க ஏதோ ஏதோ தெரியுது, என்னமோ என்னமோ பண்ணுதுன்னு சொல்றாங்க, ஒரு மாதிரி உளறிட்டே இருக்கிறதுனால ஆஹ் எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியாரை பாருங்க, ஏதாச்சும் தோஷம் ஏதாச்சும் இருந்தா கூட நம்ம அதுக்கு பரி பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராதா இருந்துட்டு, ஏ காவேரி என்னடி சொல்ற, என் அம்மாக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல் இல்லத்த அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தா கூட நம்ம ஏதாச்சும் சரி பண்ணிக்கலாம்னு தான் நான் சொல்றேன். அப்படி ஏதாவது இருந்து நம்ம பாட்டிக்கு ஏதாச்சும் க எது கஷ்டத்தை கொடுத்தா என்ன பண்றது, அதனாலதான் முன்னாடியே போயிட்டு நம்ம கேட்டுட்டு வந்துட்டா நம்ம நம்ம மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் ஆறுதலா இருக்கும்ல, அதனாலதான் சொன்னேன், வேற எதுக்காகவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராதா இருந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தாத்தா இருந்துட்டு, இங்க பாடுறதா ஆஹ் காவேரி சொல்றதும் கரெக்டு தான், அவ சொல்ற மாதிரி போயிட்டு ஒரு சாமியாரை பார்த்துட்டு வந்துட்டா எல்லாருக்கும் கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கும்ல, அதனால நானும் விஜயும் போயிட்டு காவேரி சொன்ன இடத்துக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறோம், அவங்க என்ன சொல்றாங்க எது சொல்றாங்கன்னு பார்த்து பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்றேன் சரியா, அது வரைக்கும் காவேரியை நீ கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோ, காவேரி கிட்ட நீ எதுவுமே பேசிக்காத, அவளாலதான் எதுவுமே நடந்தது, அவளாலதான் எல்லாமே நடந்ததுன்னு சொல்லிட்டு அவகிட்ட ஏதாச்சும் பேசிட்டு இருந்த அவளைதான் உனக்கு ஆஹ் அவ மாசமா இருக்கா, அதை மனசுல வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே பேசு சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா இருந்துட்டு சா ராதா கிட்ட சொல்லவும், ராதா இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, நான் காவேரியை எதுவுமே சொல்ல கிடையாது, நீங்களும் அப்படியே சொல்றீங்களேப்பா, என்னை பார்த்தா உங்களுக்கு அப்படிதான் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு ச இங்க பாரு ராதா, நான் அப்படி நல்லா சொல்லல, அந்த மாதிரி பேசிடாதன்னு தான் உங்ககிட்ட சொல்றேன் சரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தாத்தாவும் விஜயும் அதாவது அந்த சாமியாரை பார்க்க கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சாரதா இருந்துட்டு காவேரி எங்கேயோ போனா எங் இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ண உடனேயே காவேரி இருந்துட்டு ஃபோனை எடுக்கிறாங்க. அம்மா இப்பதான் பாட்டி வீட்டுக்கு வந்தோம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏண்டி என்கிட்ட சொல்லிட்டே போல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லம்மா பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு விஜய் சொன்னாரு, அதனாலதான் வந்துட்டோமா. இப்போ பாட்டி ரொம்ப முடியாம இருக்காங்கம்மா, அவங்க என்னென்னமோ பெணாத்துறாங்க, என்ன தாத்தா கூப்பிடுறாரு, யார் யாரோ வராங்க, என் கண்ணு முன்னாடி வந்து என் கூட வந்துரு வந்துருன்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க, எப்படி இந்த மாதிரியெல்லாம் பேசுறாங்கம்மா, இவங்களுக்கு என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னே தெரியல, ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டு போயிட்டு வந்துட்டாங்க, விஜய் கூட இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, விஜய் கூட இல்லைன்னா இது என்னென்னமோ பண்ணுது, யார் யாரோ கூப்பிடுறாங்கன்னெல்லாம் சொல்றாங்க, இவங்க சொல்றது என்னால கஷ்டமா, இவங்க பண்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா, ஆஹ் இவங்களை எப்படி சரி பண்றதுன்னு தெரியாம ஆஹ் நம்ம நம்ம ரெகுலரா ஒரு சாமி கிட்ட போவோம் இல்லையா, அந்த சாமியார் கிட்ட போயிட்டு பேசிட்டு வர சொல்லியிருக்காமா, அந்த சாமியார் கிட்ட பேசிட்டா கண்டிப்பா எல்லாமே சரியாயிடும்னு எனக்கு தோணுது, அதனாலதான் விஜயும் தாத்தாவும் போயிருக்காங்கம்மா, அவங்க போயிட்டு வந்துட்டதும் நாங்க வீட்டுக்கு வரோம்மா. இங்க பாரு காவேரி, பாட்டிக்கு சரியானதுன்னு கூட சரியா சரியானதுக்கு அப்புறம் கூட நீங்க பொறுமையா வீட்டுக்கு வாங்க, இது இன்னும் அவசரமெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கம்மா நான் பார்த்துட்டு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு புலம்பிட்டே இருக்காங்க. ஐயோ பாட்டிக்கு, அதாவது பாட்டிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, உடம்பு சரியில்லைன்னு வேற சொல்றாளே, எதுவுமே ஆகக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து பாட்டி இருந்துட்டு, ஏ சாரதா என்னடி ஆச்சு, தனியா நின்று புலம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்ல இல்லம்மா, ஆஹ் இல்ல அத்தை, ஆஹ் காவேரி கிட்ட காவேரிக்கு தான் ஃபோன் பண்ணேன், எங்கேயோ போயிட்டு இருந்தா இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணா, இப்போ அவங்க அதாவது விஜய் வீட்டுல இருக்காங்களாம், பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியலையா, அதனால போய் பார்த்துட்டு வரலான்னு போயிருக்காங்க, அவங்க ரொம்ப முடியாம இருக்காங்களாம், அதுதான் கடவுளை வேண்டிட்டு இருக்கேன், அவங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்றதுக்காக கடவுளை வேண்டிட்டு இருக்கேம்மா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம அதாவது பாட்டி இருந்துட்டு இங்க பாரு சாரதா, அவங்க நல்ல மனசுக்கு கண்டிப்பா எதுவுமே ஆகாது, நீ கவலைப்படாத, நானும் வேண்டிக்கிறேன், அவங்களுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கங்கா வந்து என்ன பாட்டி ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நடந்த விஷயத்த எல்லாத்தையும் நம்ம காவேரி கிட்ட சொல்லவும், அதாவது கங்கா கிட்ட சொல்லவும், கங்கா இருந்துட்டு ஒரு ஒரு மாதிரி நார்மலாவே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருந்துட்டு என்ன என்ன கங்கா இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்க, நீ ரொம்ப நார்மலா இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன இருக்கு, உடம்பு முடியாம போறது எல்லாருக்குமே நடக்கிற ஒரு சாதாரண விஷயம் தானே, இதுக்கு எதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, நீ வர வர பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை கங்கா, நீ எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க பண்றதெல்லாம் பார்த்தாதான் எனக்கு டிஃபரெண்டா தெரியுது, காவேரி காவேரிக்கு ஒரு மாதிரியும் என்ன ஒரு மாதிரியும் பாக்குறது, ஆஹ் அது ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, உனக்கு ஒரு மாதிரியும் அவளுக்கு ஒரு மாதிரியும் என்னைக்காச்சும் நான் பிரிச்சு பாத்திருக்கேனா? நீ எதுக்காகடி இப்படி பேசுற? நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லடி அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, உன்கிட்ட பேசி என்னால ஜெயிக்கலாம் முடியாது, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு ஒரு ஜூஸ் மட்டும் போட்டு கொண்டு வரீங்களா இல்ல நானே போட்டுக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, இப்படி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத, போட்டு கொடுன்னா நான் போட்டு கொடுக்க மாட்டேனா? இப்போ நான் போட்டுக்கட்டுமா இல்ல நீ போட்டு வரியான்னு வேற கேக்குற, நீ பேசுறதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறடி, இப்படி எல்லாம் பேசாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு அமைதியாவே உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு ஆஹ் ஜூஸை போ போட்டு கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு இந்தா புடி குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, வேண்டாம் வெறுப்பா போட்டு கொண்டு வராத, உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லிட்டு நானே போட்டுக்கிறேன், இப்போ வேண்டாம் வெறுப்பா என்கிட்ட வந்து இந்தா புடி குடின்றெல்லாம் சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருடி, உனக்கு தொட்டாலும் குத்தம் தொடர்ந்தாலும் குத்தம்னு சொல்றேன், நான் என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, நீ எனக்காக எதுவுமே பண்ண வேணாம், இனிமே எனக்காக நான் என்ன நானே எனக்கு பாத்துக்க தெரியும், அப்படி இல்லையா நான் போயிட்டு எங்க அத்தை வீட்டுக்கு போறேன், எங்க அத்தை என்ன நல்லா பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருடி, இப்படி எல்லாம் பேசாத, இத்தனை வருஷமா உன்னை பாத்துட்டு இருந்தனே, இதுக்கு இதுக்கப்புறமா உன்னை பாத்துக்க முடியாதடி, என்ன என்னதான் நினைச்சிட்டு இருக்க, ஒண்ணுமே புரியலடி, என்னோட பசங்க பசங்கன்னு சொல்லிட்டு நான் எல்லாருக்காகவும் பார்த்தா, ஆனா நீ என்னடி ப என்னடி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் கங்கா இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, திரும்ப திரும்ப பேசி சண்டையை வளர்க்க வேண்டாம், எனக்கு உங்க கூட பேச விருப்பமே இல்லை, நான் உள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துட்டு தாத்தா தாத்தாவையும் பாட்டியும் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. தாத்தா கிட்ட போயிட்டு இங்க பாருங்க தாத்தா, பாட்டி சாப்பிட்டாங்களா இல்லையா, சாப்பாடு ஏதாச்சும் கொண்டு வந்து கொடுக்கவா, இங்க பாரு இங்க பாரு காவேரி, உன்னை பார்த்தா க நம்ம கல்யாணி ரொம்பவே கோவப்படுவா, உன் மேல கொஞ்சம் கோவத்துல இருக்கான்னு நினைக்கிறேன், அதனாலதான் இப்படி எல்லாம் பேசுறா, நீ அவ பேசுறதெல்லாம் மனசுல வச்சுக்காத அப்படின்றாங்க. இங்க பாருங்க தாத்தா, பாட்டி ரொம்ப உடம்பு முடியாம இருக்காங்க, இந்த சமயத்துல அவங்க பேசுறதெல்லாம் என்னால எப்படி மனசுல வச்சுக்க முடியும், அவங்க உடம்பு சரியானு மட்டும்தான் நான் நினைப்பேன், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி இருந்துட்டு ஆஹ் ஆஹ் என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு இருக்காவேரி, ஆஹ் கல்யாணி என்னை கூப்பிடுறா, ஆஹ் கல்யாணி வந்து என்னை கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் கல்யாணி கிட்ட போயிட்டு சொல்லு கல்யாணி என்னாச்சு, உனக்கு ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னங்க எனக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, எனக்கு ஏதோ பண்ணுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு ஆஹ் ஓடி போறாங்க. ஓடி போயிட்டு என்னங்க ஆச்சு, ஆஹ் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம காவேரி இருந்துட்டு ஆஹ் என்ன தாத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லம்மா, ஆஹ் அவளுக்கு கொஞ்சம் பயமா இருக்குதான், ஆஹ் இது விஜய் வந்து கார் ரிப்பேர் ஆயிட்டு அவரை ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு போனான், இன்னும் வரவே இல்லை. அவன் வந்துட்ட அப்புறம் நான் அந்த சாமியாரை பார்க்க போயிட்டு வந்துடுறேன், அவனுக்கு ஃபோன் பண்ணுமா, எங்க இருக்கான்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜய் இருந்துட்டு வண்டியை ரெடி பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த உடனேயே அதுக்கப்புறம் என்ன நம்ம தாத்தாக்கு இருந்துட்டு ஃபோன் பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து காவேரி இருந்துட்டு விஜய் கால் பண்ணிடுறாங்க. சொல்லு காவேரி, நானே இப்ப தாத்தாக்கு ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன், இப்பதான் காரை ரெடி பண்ணிட்டு வெளியே வந்து நிறுத்திருக்கேன், தாத்தாவை வர சொல்லு, நாங்க போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க, நான் இப்பதான் தாத்தாக்கிட்ட பேசிட்டு தாத்தாவும் உங்களுக்கு கால் பண்ண சொன்னாரு, அதுதான் அதுக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணேன். சரிங்க இப்ப தாத்தாவை வர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. உள்ள போன உடனேயே தாத்தா கிட்ட, தாத்தா விஜய் வந்துட்டாரு, நீங்க போயிட்டு வாங்க, ஆஹ் இப்போ ராதா அத்தை இங்க பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராதா அத்தை, அதாவது ராதா இருந்துட்டு ஆஹ் நம்ம தாத்தா கிட்ட, இங்க பாருங்கப்பா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் கொஞ்ச நேரம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு காவேரி, உன்னை பார்த்தா பாட்டி அம்மா ரொம்ப கோவப்படுறாங்க, நீ கொஞ்ச நேரம் வெளியே இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க அத்தை, நான் வெளியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் தாத்தாவையும் விஜயையும் வழி அனுப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க. வெளியே போயிட்டு ஆஹ் காவேரி இருந்துட்டு ஆஹ் வாசப்படியிலே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தாத்தாவும் விஜயும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் அங்க பாரு காவேரி, கொஞ்ச நேரம் பத்திரமா இருந்துக்கோ, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜயும் விஜயும் நம்ம தாத்தாவும் அந்த சாமியார் கிட்ட போயிடுறாங்க. போயிட்ட உடனேயே போயிட்டு ஆஹ் உட்காந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு என்ன விஷயம் ஏதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அந்த சாமியார் வந்து சொல்றாரு, இங்க பாருங்க, ஆஹ் உங்க அம்மா, அதாவது உங்க பாட்டிக்கு ஆஹ் ஒரு ஜோசம் இருக்கு, அந்த ஜோசத்தை கழிச்சா மட்டும்தான் அவங்க நல்லா இருப்பாங்க. ஆஹ் கண்டிப்பா இதை கண்டுக்காம விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்தாவே முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட தாத்தாவும் விஜயும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. தாத்தா இருந்துட்டு என்ன சாமி சொல்றீங்க, என்ன தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவங்க ஆஹ் எப்பவோ பண்ண தப்புக்கு இப்போ பலனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து அது அதுக்கான பரிகாரத்தை அதுக்கான பரிகாரத்தை நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா இது சரியாயிடும். நீங்க போயிட்டு இதுக்கான பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும். போயிட்டு ஆஹ் குடும்பத்தோட போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்க ஒரு பொங்கலை வச்சுட்டு வாங்க. கண்டிப்பா இதெல்லாம் சரியாகி உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தாத்தா இருந்துட்டு, சரிங்க சாமி, இதெல்லாம் பண்ணா கண்டிப்பா இந்த தோஷம் விளங்கி எங்க வீட்டுல சந்தோஷம் நிலைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கண்டிப்பா இந்த சந்தோஷம் நிலைக்கும். ஆனா இதை கண்டுக்காம அப்படியே விட்டுட்டீங்கன்னா அவங்க உயிருக்கு உயிருக்கே கூட ஆபத்து வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜய் இருந்துட்டு, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சாமி, ஆஹ் கண்டிப்பா நாங்க போயிட்டு குலதெய்வ சாமிக்கு ஆஹ் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறோம். நீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என்னோட பாட்டி என் கூடவே தான் இருக்கணும், என் பாட்டி எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தாத்தா இருந்துட்டு விஜய் கூட்டிட்டு ஆஹ் வெளியே போறாரு. என்ன விஜய், என்ன தோஷம்னு சொல்றாரு இவரு, எனக்கு இவர் சொல்றதெல்லாம் ஒண்ணுமே புரியல விஜய், என்னென்னமோ சொல்றாரு, இவரெல்லாம் சொல் இவர் சொல்றத கேட்டா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு விஜய், ஆஹ் பாட்டிக்கு ஏதாச்சும் ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க தாத்தா, நீங்களும் அப்படியே பேசாதீங்க, அவர் தான் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா எல்லாமே சரியாயிடும், அங்க ஒரு பொங்கல் வைக்கணும் வேற சொல்லியிருக்காருல்ல, அது எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டு வந்துருவோம், பண்ணிட்டு வந்துட்டு பாட்டிக்கு சரியாதான் இல்லையான்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவரு தான் குடும்பத்தோட போக சொல்லியிருக்காரேடா, நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வருவாங்களா? இங்க பாருங்க தாத்தா, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க மட்டும் போனா போதும், நீங்க, நானு, காவேரி, ஆஹ் ராதா சித்தி, இவங்க இவங்க எல்லாரும் மட்டும் போனா போதும், வேற யாரும் வர தேவையில்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தா இருந்துட்டு சரி விஜய் நம்ம போயிட்டு வந்துருவோம், ஆஹ் எப்ப போலாம், நாளைக்கு போலாமா இல்ல இன்னைக்கே போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல தாத்தா நாளைக்கு போவோம், இன்னைக்கு பாட்டி ரொம்ப டயர்டா இருப்பாங்க, டிராவல் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல, அவங்க ஆஹ் எல்லாத்துக்குமே சரியா சரியானதுக்கு அப்புறம் நம்ம போலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தா இருந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே காவேரி இருந்துட்டு, தாத்தா என்னாச்சு தாத்தா, ஆஹ் இது என்ன சொன்னாங்க, எல்லாம் நல்லதா சொன்னாங்களா, ஆஹ் எல்லாமே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்ல காவேரி, ஆஹ் தா பாட்டிக்கு ஒரு ஜோ ஜோசம் இருக்குதான், அது எப்பவோ பண்ண தப்புக்கு இப்போ ப தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்களாம், அந்த தப்புக்காக ஆஹ் இப்போ ஒரு பரிகாரத்தை பண்ணா சரியாயிடும்னு சொல்றாங்க, அந்த தப்பு என்னன்னு அவங்க சொல்ல தெரியல அவங்களுக்கு. அதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா எல்லாமே சரியாயிடும், நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்க ஒரு பொங்கல் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதை மட்டும் பண்ணா கண்டிப்பா வீட்டுல சந்தோஷம் எல்லாமே நிலைக்கும் அப்படின்னு சொன்னாங்க காவேரி. கண்டிப்பா இவங்க சொல்றது எல்லாமே நடக்குங்க, நம்ம இன்னைக்கே போயிட்டு வந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல காவேரி இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு போயிட்டு வருவோம், நாளைக்கு போயிட்டு வந்துட்டு கண்டிப்பா கா- பாட்டிக்கு சரியாதா இல்லையான்னு பாப்போம், அப்படி சரியாகலன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டி போவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட காவேரி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் காலையில நம்ம காவேரியும் விஜய் தாத்தா இவங்க மூணு பேருமே மொத வேலையா எல்லா ஏற்பாடையும், அதாவது கோயிலுக்கு போறதுக்காக எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராதா கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க அத்தை, நீங்க பாட்டியை மட்டும் குளிச்சு ரெடியா ரெடியாக வைங்க, அவங்களையும் கூட்டிட்டு நம்ம கோவிலுக்கு போகணும் இல்லையா, அவ எதுக்கு, அவெல்லாம் வேண்டாம், அவ கோயிலுக்கு வந்தா ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவா, ஆஹ் அவெல்லாம் வேண்டாம், நம்ம நம்மளே வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, எங்க அத்தை எதுக்காகவும் சண்டை போட மாட்டாங்க, ஆஹ் நான் அத்தைய கூட்டிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி சொல்லும், அதாவது காவேரி சொல்லவும், காவேரி இருந்துட்டு, அதாவது நம்ம ச ராதா இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, நான் சொல்றதை கேட்காம நீயா ஒண்ணு பண்ணாத, கண்டிப்பா நம்ம ஆஹ் பாட்டியை அதாவது இங்கே விட்டுட்டு போனாதான் நல்லா இருக்கும், இங்க பாருங்க பாட்டிய கூட்டிட்டு தான் போகணும், நீங்க ரெடி பண்ணிடுங்க, உங்களால ரெடி பண்ண முடியலன்னா என்கிட்ட சொல்லுங்க, நானே ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்க பாருங்க, இங்க குடும்பத்தோடு தானே கோயிலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க, இதுலயும் ஒரு சண்டைலாம் போடாதீங்க, குடும்பத்தோடு தான் போகணும், எல்லாருக்குமான தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க, அங்க போயிட்டு நம்ம சாமி மட்டும்தான் கும்பிட போறோம், அதுக்கான திங்ஸை மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தாத்தா இருந்துட்டு, அதாவது கா விஜய் இருந்துட்டு சரிங்க தாத்தா, நாங்கள் போயிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிடுறோம். காவேரி உனக்கு உனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறியா? இல்லைங்க, எனக்கு தேவையானதெல்லாம் எங்கள் வீட்டில் தானே இருக்குது, நான் எப்படி எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி காவேரி, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு எடுத்துட்டு வந்துடுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா கிட்ட வந்து இங்கே பாருங்க தாத்தா, நாங்கள் ரெண்டு பேருமே போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம், வீட்டுக்கு போ வீட்டுக்கு போயிட்டு காவேரியோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரிடா விஜய், கொஞ்சம் சீக்கிரமா வா, சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வரணும் இல்லையா, அதனால சீக்கிரமா போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா வந்து அதாவது நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் கிட்ட, இங்க பாருங்க விஜய், என்னாலதான் இந்த விஷயமெல்லாம் நடக்குது இல்லை, என்னாலதான் உங்க பாட்டி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இப்போ என்னாலதான் எல்லாமே நடக்குது, நான் மட்டும் உங்க லைஃப்ல இல்லைன்னா உங்க லைஃபே ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்ல விஜய் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, நீ வந்ததுனால மட்டும்தான் வாழ்க்கைனா என்னன்னு எனக்கு புரிஞ்சிருக்கு, சந்தோஷம்னா என்னன்னு எனக்கு புரிஞ்சிருக்கு, எல்லாத்தையும் உணர வச்சவ நீ. இப்போ நீ இல்லைன்னா எனக்கு எதுவுமே இல்லை காவேரி, நீ அதெல்லாம் நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காத ப்ளீஸ் காவேரி அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க எப்பவுமே என்னை விட்டு கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா பாட்டிக்கு இப்படி ஒரு சூழ்நிலை இருந்தும் இந்த சமயத்துலயும் என்னை விட்டு கொடுக்காம பேசுனீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. அப்படி இருந்தாலையும் பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்கல்ல, இப்போ பாட்டி ரொம்ப ரொம்ப கஷ்ட இந்த பாட்டி கஷ்டப்படுறத பார்த்து என்னால தாங்க முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி எனக்கும் தான் தாங்க முடியல, நான் என்ன பண்றது, ஆஹ் எல்லாத்தையும் பார்த்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு எல்லாத்தையுமே போயிட்டு ரெடி பண்றதுக்காக போறாங்க. போ வீட்டுக்கு போன உடனேயே திங்ஸை எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி அதாவது எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஆஹ் நம்ம சாரதா இருந்துட்டு, என்ன தம்பி எங்க போயிட்டு ஆஹ் பாட்டி நல்லா இருக்காங்களா இப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இப்போ நல்லா இருக்காங்க, இப்போ எல்லா எல்லாருமே குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க, அதனாலதான் குலதெய்வ கோயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டு இருக்கோம், நாங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம் அத்தை, நீங்க பத்திரமா கங்காவை மட்டும் பாத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க தம்பி, நீங்க சொல்லலைனாலுமே கண்டிப்பா நாங்க கங்காவை பார்த்துப்போம், நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாரதா இருந்துட்டு, இந்த குடும்பம் இந்த குடும்பத்தை மேல எவ்வளவு அக்கறை வச்சுட்டு இருக்காரு, ஐயோ இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சதுக்கு நம்ம நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு எங்க போலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு சாரதா கிட்ட, இங்க பாருங்கம்மா, நாங்க போயிட்டு கோ கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கா அதாவது சாரதா இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, வயிற்றுல குழந்தைய வச்சிருக்க, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா சரியா, ஆஹ் ஸ்லோவா போகணும், எங்க போறதா இருந்தாலும் ஸ்லோவா போயிட்டு ஸ்லோவா வாங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் பாட்டி இருந்துட்டு ரொம்பவே அதாவது ஆஹ் பாட்டி இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, ஆஹ் மனசுல பயம் இருக்கட்டும், குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் நினப்பு இருக்கட்டும், நீ பாட்டுக்கு ஆஹ் எங்கெங்கேயோ தெரியாத, நீ இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்பெல்லாம் இருக்க முடியாது, எதுக்கு எடுத்தாலும் முன்ன போய் நிக்கிறத ஃபர்ஸ்ட் நிறுத்து, அதுக்கப்புறம் உன்னோட உன்னோட உடம்புக்கும் சரி உன்னோட குழந்தை உடம்புக்கும் சரி அவங்க ஹெல்த்தியே இல்லாம இருப்பாங்க சரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி இருந்துட்டு தாத்தாக்கு தாத்தா கிட்ட இங்க பாருங்க விஜய் எங்கங்க, விஜய் ரொம்ப நேரமா ஆளே காணோம், எங்க போயிட்டான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு இங்க பாரு இங்க பாரு கல்யாணி, ஆஹ் விஜய் இருந்துட்டு ஆபீஸ்க்கு போயிருக்கான், ஒரு பிரச்சனைன்னு போயிருக்கான், அதை முடிச்சுட்டு வந்துருவான், ஆபீஸ் கூட போக கூடாதா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, ஆஹ் விஜய் ஆபீஸுக்கு போனாலும் இங்க வரமாட்டான் இல்ல, ஆபீஸ்க்கு போயிட்டு அப்படியே அவ வீட்டுக்கு போயிடுவான் இல்ல, இங்க வரமாட்டான் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது தாத்தா இருந்துட்டு இங்க பாரு கல்யாணி, நீ ஏன் எதுவுமே யோசிக்காத சரியா, நீ ஏன் யோசிச்சு எதுவுமே பண்ணாத, இங்க பாருடா நீ எதுவுமே பண்ணாதடா ப்ளீஸ்டா, நீ எதுக்காகடா உன்னை கஷ்டப்படுத்திக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தாத்தா இருந்துட்டு விஜய் வந்து வந்துருவான், நீ ஏன் உன்னை கஷ்டப்படுத்திக்காத அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராதா இருந்துட்டு இங்க பாருங்கம்மா விஜய் வந்துட்டா விஜய் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம பாட்டி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா நம்ம பாட்டி இருந்துட்டு ஒரு நாடகத்தை நடத்துறாங்க பாத்தீங்களா. ஆனா இது பார்த்ததே கிடையாது, இப்படி ஒரு நடிப்பை எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. பாட்டி இருந்துட்டு அவ்வளோ நடிப்பு நடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது விஜய் வந்து வீட்டுக்கு வரணுன்றதுக்காக பாட்டி இவ்வளோ இவ்வளோத்தையும் ப பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாட்டி இருந்துட்டு ஆஹ் வீட்டுக்கு போறாங்க. அதாவது ஆஹ் உள்ள போயிட்டு உட்கார்றாங்க. உள்ள போயிட்டு உட்கார்ந்த உடனே விஜய் இருந்துட்டு பாட்டி எங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், பாட்டி உள்ள இருக்காங்க, போயிட்டு பாருடா, பாட்டிய சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வா, இவ்வளோ நேரமா உன்னதான் கேட்டுட்டே இருந்தா, ஆஹ் விஜய் எங்க விஜய் எங்கன்னு கேட்டுட்டே இருந்தா, இப்போ போயிட்டு உள்ள போயிட்டு உக்காந்துக்கிட்டா, நீ போயிட்டு அவளை சீக்கிரமா கூட்டிட்டு வா கூட்டிட்டு வா சீக்கிரமா நம்ம கோயிலுக்கு போயிட்டு இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க தாத்தா, நான் போயிட்டு பாட்டி கிட்ட பேசி கூட்டிட்டு வரேன், காவேரி நீ இங்கவே இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பாட்டி கிட்ட பேச போறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி இருந்துட்டு ரொம்பவே கோவமா ஒரு மூலையில உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாட்டி இருந்துட்டு உள்ள போயிட்டு நம்ம பா அதாவது இங்க பாருங்க பாட்டி, எதுக்காக இங்க வந்துட்டு இருக்கீங்க உட்காந்துட்டு இருக்கீங்க, நம்ம தான் கோவிலுக்கு போலான்னு சொன்னேன்ல, ஆஹ் நீங்க எதுக்காக இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, வாங்க பாட்டி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாட்டி இருந்துட்டு இங்க பாருடா விஜய், நீ என்னை விட்டு போயிட்டே இருக்க, நீ என்னை விட்டு போக மாட்டேன்னு தானே சொன்ன, நீ எதுக்காக என்னை விட்டு போயிட்டே இருக்க, நீ நீ என்கிட்ட போய் தானே சொல்ற, நீ என்னை விட்டு போயிடுவ தானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க பாட்டி, உங்களை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், நம்ம கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துருவோம், வாட வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்க பாருங்க இங்க பாருடா விஜய், நீ பொய் சொல்ற, நீ நீ பொய் சொல்ற நீ பொய் சொல்லுவ, அப்புறமா கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே என்னை விட்டுட்டு எங்கேயாவது போயிடுவ, ஆஹ் அது என்னால தாங்கிக்க முடியாது விஜய், நான் வரல போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருந்துட்டு ஆஹ் நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க பாட்டி, ஆஹ் கண்டிப்பா நான் உங்க கூடவே இருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க, என்ன நம்பி கோயிலுக்கு வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரி விஜய், உனக்காக நான் கோவிலுக்கு வரேன், ஆனா கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே நீ என் கூடயே தான் இருக்கணும், எங்கேயுமே போகக்கூடாது சரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு ஆஹ் கா விஜய் ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க, பாட்டியை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி காவேரி, அவளை தான் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாட்டியை கூட்டிட்டு வெளியே போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, குடும்பமா சேர்ந்து கோயிலுக்கும் போயிடுறாங்க. கோயிலுக்கு போன உடனேயே ஆஹ் அதாவது அந்த சாமியார் சொன்ன பரிகாரத்தெல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த சாமியார் இருந்துட்டு ஆஹ் கோயிலுக்கு ஒரு பரிகாரத்தை பண்ணணும், அதாவது பொங்கல் வைக்கணும்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கான திங்ஸ் எல்லாம் விஜயை வாங்கிட்டு வர சொல்றாங்க. விஜயும் பொங்கல் வைக்கிறதுக்கான திங்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் வாங்குறதுக்காக கோவிலுக்கு போறாங்க. கோவிலுக்கு போன உடனேயே எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கிட்டு வந்துட்டு நம்ம காவேரியும் ஆஹ் அதாவது பொங்கல் வைக்கிறதுக்காக ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணிட்ட உடனேயே நம்ம காவேரி இருந்துட்டு அந்த பொங்கலை வைக்கிறதுக்கு பொங்கலை வந்து வச்சிடுறாங்க. வச்ச உடனே அந்த பொங்கல் இருந்துட்டு பொங்கியும் வந்துடுது. அதுக்கப்புறம் நல்லபடியா சாமி கும்பிட்டுடுறாங்க. ஆஹ் சாமி கும்பிட்ட உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, அதாவது நம்ம கல்யாணி இருந்துட்டு யோசிக்கிறாங்க, நம்ம நடிக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கல்யாணி நடிக்கிறது விஜய்க்கு தெரியுமா தெரியாதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.